வசனம் சொல்லுது, பின்னும் நான் சொல்கிறது எனில், சிறுக விதைக்கிறோம் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறோம் பெருக அறுப்பான். இதை பற்றி பவுல் ஏதோ விவசாயத்தை பற்றி சொல்லலை. அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாய் அல்ல, தன் மனதில் நியமித்தபடி கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். பவுல் என்ன சொன்னார்? விதைன்னு சொன்னார், விதைக்க கடவன் சொன்னார். இங்க என்ன சொல்றாரு? கொடுக்க கடவன் சொல்றார். அப்ப என் விதைன்னா என்ன அர்த்தம்? கொடுக்கிறதுக்கு பேர் தான் விதை. நீங்க எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். அப்படின்னா நீங்க எதை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. சரிங்களா? Okay, right. விதை அப்படின்னா நாம கடவுளுக்கு காணிக்க கொடுக்கிறது, நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கிறது, நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, இதுக்கு எல்லாத்துக்கும் பேர் என்ன பேர்? விதை. சரிங்களா? இப்படிதானே வரவு எட்டனா செலவு பத்தனான மாதிரி வருமானம் குறைவா வருது, செலவு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் விதையும். விதையை கொதை குறைய விதைச்சிட்டு அறுவடையை பெருசாக பார்த்தா நடக்காது. தெளிவாக தேவன் சொல்லியிருக்கிறார், சிறுக விதைக்கிறவனுக்கு சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அப்போ நீங்கள் சொல்லுங்க, விதைக்கிறது யார் கையில் இருக்கு? நம்ம கையில் இருக்கு. அப்படித்தான் தேவன் நன் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் முன்னாடி வச்சுட்டு சொல்லி கொடுக்குறார். ஆ விதைப்பு அறுப்பும் பூமியில் உள்ள நாளெல்லாம் உண்டு. ஏழைக்கு கொடுக்கணும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு முதற்பலனான கொடுக்கணும், ஆ கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், எல்லாமே சொல்லி வச்சிருக்கிறார். அதன்படி ஃபாலோ பண்ணால் சூப்பராக இருப்போம். ஃபாலோ பண்ணாட்டாலும் நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி உருவாக்குவார். அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டியே, அதான் கிருபை. நம்ம வந்து இப்போ நான் இருக்கிறேன், ஆரம்பத்துலேருந்தே இப்படி கொடுக்குற ஆளாக கிடையவே கிடையாது சார். நான் ஊழியக்காரனான பிறகும் சரியாலாம் கொடுக்க மாட்டேன். ஆனால் என்னை விட்டுட்டாரா, தண்ணி தெளிச்சு போ, இவன் சொல்ல கேட்க மாட்டான் அப்படின்னு விட்டாரா? அவர் விடவே மாட்டார் சார். அவர் என்னை கூடவே இருந்து நடத்தி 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 கொண்டு வந்திருக்கார். இன்னைக்கு நான் எதில் கரெக்டாக இருக்கிறேனோ இல்லையோ, இதில் கரெக்டாக இருப்பேன். தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கறதுல கரெக்டாக இருப்பேன், அது எனக்கு போதும். வேறு எதுலேயும் நான் கரெக்டாக இருந்தேன் கரெக்டாக இல்லை அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஒரு நாள் இது கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் அது கரெக்டாக ஆகும் சார். சிலர் வீட்டு காரியங்களெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க, தேவனிடத்துல கோட்டை விட்டுருவாங்க, அது கஷ்டம். கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அப்புறம் ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? அந்த விதைக்குள்ள ஜீவன் இருக்கு, அந்த விதைக்குள்ள பெருக்கம் இருக்கு. சொல்லுங்க. ஆமா, இதெல்லாம் தெரிஞ்சாதான் கொடுக்க முடியும். இதெல்லாம் தெரியாம சும்மா எல்லாம் கொடுக்கறது குரு என்னது ஒரு குருட்டாம்போக்குல கொடுக்கறது. ரெண்டு மாசம் மூணு மாசம் நடக்கும், நாலாம் மாசம் அப்படி ஜெர்க் ஆயிரும். <laughs> ஐயோ ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு. இதனுடைய அர்த்தம் ரொம்ப முக்கியம். விதை இருக்கு, விதைக்குள்ள ஜீவன் இருக்கு, விதைக்குள்ள பெருக்கம் இருக்கு. நான் தேவன் ஆசீர்வதிச்சிருக்காரா, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்னு. அந்த பெருக்கம் அதுலேயும் இருக்கு, உங்க விதையிலையும் இருக்கு.
சொல்லுங்க, விதையை தேவன் கட்டாயம் கொடுப்பார். எத்தனை பேர் புரியுது? தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஆமா, பைபிள் சொல்லுது சார், நான் பைபிள் வசனத்தை தான் பேசிட்டு இருக்கிறேன். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன் இருக்கா இல்லையா? விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ சொல்லுங்க. மழை பெஞ்சி, ஆமா, பூமியை நனைச்சி விதையில் உள்ள அந்த முளையை முளைக்க பண்ணி அது என்ன பண்ணுதான்? விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்குதான். சரிங்களா? அதான் மழையினுடைய வேலை. தேவனுடைய ஆசீர்வாத மழையினுடைய வேலை என்னன்னா, உங்களை விதைக்க வைக்கிறது, விதைச்ச விதையை பெருக வைக்கிறது. ஆமே, விசுவாசிக்கிறீங்களா? ஆம். இதை சரி பண்ணிட்டோம்னா எல்லாமே சரியாயிரும். ஆமேன். விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறவர் கர்த்தர். எத்தனை பேர் புரியுது? ஆமா, யாருக்கு விதை கொடுப்பாரா? ரொம்ப முக்கியம். என்ன போட்டிருக்கு? விதைக்கிறவன் எவனோ அவனுக்கு விதையை கொடுப்பாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரு விதைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு விதையை கொடுப்பார் சார். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். அப்ப நினப்பு தான் பிரச்சனை. நமக்கு நினைக்க மனசு வராது. கடவுளுக்கு கொடுக்கறது பயில நம்ம ஏதாவது வாங்கி தின்ட்டு போயிடலாம் அப்படி தோணும். சரிங்களா? இல்லைன்னா கடவுள் கொடு ஏழைகளுக்கு கொடுக்க, கடவுள் கொடுக்குற பயில ஏழைகளுக்கு கொடுத்துடலாம். அப்படி சில திருமுல்ல. ஆமா, சில கள்ள பிரசங்கத்தை கேட்டுட்டு ஏழைகள் ஏழைகள்னு கர்த்தர் கடனை திருப்பி கொடுப்பார், அவ்வளவுதான். பெருக்கம் இருக்காது. ஆமா, ரொம்ப முக்கியம் சார், ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு தேவனுடைய ராஜ்யம், அடுத்து தரித்திரர்கள். உடனே எல்லாரும் மிக்ஸ் பண்ணிடுவாங்க. தரித்திரருக்கு கொடுக்கறதும் தேவனுடைய ராஜ்யம் தான் சார். கிடையவே கிடையாது. கடவுளுக்கு கொடுக்கறது வேற, கர்த்தருக்கு கொடுக்கறது கர்த்தருக்கு கொடுக்கறது வேற, தரித்திர ஏழைகளுக்கும் தரித்திரருக்கும் கொடுக்கறது வேற. புரிஞ்சுக்கிடணும். பைபிள் சொல்லுது இல்லையா? பைபிள் தெளிவா சொல்லுது. எல்லாரும் எப்படி மாத்திட்டாங்க அப்படின்னா, ஏழைகளுக்கு கொடுக்கறதான் க கடவுள் கொடுக்கறது அப்படின்ட்டாங்க. எதை வச்சு? ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அது என்னது சார்? கடன் கொடுக்கறது. சார், உங்க கடவுள் என்ன தப்பா நினைச்சிடாங்க, அவ்வளோ வக்கத்து போயா இருக்காரு. எத்தனை பேர் புரியுது? உங்ககிட்ட வாங்கி கடனை வாங்கி, ஆமா, அவரு திருப்பி தரணுமா? எத்தனை பேர் புரியுது? அது ஏழைக்கு இறங்குறன்னு ஒரு சாப்டர் இருக்கு தனியா. கடவுளுக்கு கொடுக்கறது என்னதுன்னா, உன் விளைச்சலின் முதற் பலனிலும். எத்தனை பேர் புரியுது? அதுதான் சார் கடவுளுக்கு கொடுக்கறது. பிச்சை போடுறது கிடையாது. ஆ, பிச்சை போடுறதுன்னு ஒன்று இருக்கு. அது அடுத்தவனுக்கு பிச்சை போடுறத கடவுள், ஆமா, தாம் பிள்ளை இல்லையா, பிள்ளைக்காக அதை இவர் திருப்பி கொடுக்குறார். அவனுக்கு கொடுத்தது அதை நான் திருப்பி தந்துடுறேன். என் பிள்ளை திருப்பி தர முடியாது அவனால், அவன் தரித்திரத்தில் இருக்கிறான், நான் உனக்கு திருப்பி தரேன்டா அப்படின்னு ரோசத்துல திருப்பி கொடுக்குறாரு. அவன் நீ என்னடா போடுறது, ஆமா திருப்பி நான் தந்துடுவேன்டா, கணக்கு கேட்க முடியாது. எத்தனை பேர் புரியுது? ஆமா, நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஏழைக்கு கொடுக்குற வேற, கர்த்தர் கொடுக்குற.